வணக்கம். இன்று நம் வாழ்க்கையை தினமும் மெதுவாகத் தாக்கும் நவகிரகங்களின் உள்ளார்ந்த அர்த்தத்தைப் பற்றி சுலபமாக பேசலாம். நவகிரகம் என்றாலே பலருக்கும் ஜாதகம், பரிகாரம், கோயில் போன்ற எண்ணங்கள் வரும். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு கிரகமும் நம்முள் இருக்கும் ஒரு உள் சக்தியின் சின்னம். சூரியன் நம் உள்ளத்தின் ஒளி, தன்னம்பிக்கை, தன்னுணர்வு, வழிநடத்தும் திறன். சந்திரன் மன அமைதியும் உணர்ச்சிகளும், நாம் எப்படி உணர்கிறோம் என்பதற்கு வடிவம் கொடுப்பவன். செவ்வாய் துணிவு, தன்னிலை மெச்சுதல், செயல்படும் வலி. புதன் அறிவு, நன்றாக பேசும் திறன், புரிதல். குரு செல்வாக்கு, வளர்ச்சி, ஆசீர்வாதம், நல்வழி. சுக்கிரன் அன்பு, அழகு, மென்மை, கலை உணர்வு. சனி ஒழுக்கம், பொறுமை, வாழ்க்கையின் பாடங்கள். ராகு ஆசை, முன்முயற்சி, புதுமை தேடல். கேது அமைதி, தியானம், பற்றின்மை, ஆன்மீக உயர்வு. இவை நாள்தோறும் எப்படி நம்மை தொடுகின்றன? ஒவ்வொரு நாளும் ஒரு கிரகத்தின் தன்மை நமக்கு மெதுவாக தாக்கம் செய்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரியன் நாள், தன்னம்பிக்கை, குடும்ப ஒற்றுமை. திங்கட்கிழமை சந்திரன் நாள், மன அமைதியும் வீட்டுப் பொறுப்புகளும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் நாள், கடின முயற்சிகளுக்கு ஏற்ற நாள். புதன்கிழமை புதன் நாள், படிப்பு, பேச்சு, புரிதல் அனைத்தும் செழிக்கும். வியாழக்கிழமை குரு நாள், நற்பேறு, அறிவு, ஆசீர்வாதம். வெள்ளிக்கிழமை சுக்கிரன் நாள், அன்பு, கலை, அழகு, இலகுரகமான பணிகள். சனிக்கிழமை சனி நாள், பொறுமை, சேவை, தன்னிலை திருத்தம். ராகு, கேது ஆகியவை நாளடிப்படையிலானவை அல்ல. ஆனால் வாழ்க்கை முழுவதும் நம் ஆசை, பயம், ஆன்மீக வழிகாட்டல் போன்றவற்றை இயல்பாக வடிவமைக்கும் மறை சக்திகள். ஆன்மீகமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நவக்கிரகங்கள் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதில்லை. அவை நம்முள் உள்ள உள் உணர்வுகளையும் உள் சக்திகளையும் பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு கிரகமும் ஒரு தனித்த உள் அலை. அந்த அலை எப்போது வலுவாகிறது, எப்போது மெதுவாகிறது என்பதை புரிந்து கொண்டால் நம்முடைய மனம், உணர்ச்சி, முடிவு, முயற்சி அனைத்தும் சீராக செழிக்கும். அதுவே நவகிரகங்களின் ஆழமான ஆன்மீக ரகசியம்.